கடந்த கால சமூகங்கள் அவர்களெல்லாம் பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்தவர்கள். நூஹு நபியுடைய காலம் அவர்கள் 950 வருடங்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இப்படி முன்னைய சமுதாயங்கள் எல்லாம் பல நூறு ஆண்டுகள் தங்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் ஆயுள்கள் கொடுக்கப்பட்டு வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயம், நம்முடைய இந்த சமுதாயத்தை பற்றி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, அகுமாரு உம்மதி பைன சித்தீன வ சபஈன், 60க்கும் 70க்கும் இடைப்பட்ட ஆயுட்காலங்கள் கொடுக்கப்பட்டவர்களுடைய உம்மத்தி என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முன்னைய சமுதாயம் பல நூறு ஆண்டுகள், 950, 1000, 700, 800 என்று சொல்லி நூற்றுக்கணக்கான வருடங்கள் அவர்கள் வாழ்க்கையில வாழ்ந்திருக்கிறார்கள். நாங்கள் வெறுமனே 60க்கும் 70க்கும் இடைப்பட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி என்று சொன்னால் அந்த மக்கள் தங்களுடைய வாழ்நாளையிலே எவ்வளவு நன்மைகள் செய்திருப்பார்கள், நாங்கள் எவ்வளவு செய்ய முடியும் கொஞ்சம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்கள் ஒவ்வொரு வருடத்தையும் செப்பனிட்டாலும் கூட ஒரு 950 வருடம் வாழ்ந்த ஒரு மனிதர் 900 வருடங்கள், ஒரு 50 வருடத்தை கழித்து விடுவோம், 900 வருடங்கள் வணக்க வழிபாடுகள் செய்திருந்தார் என்று சொன்னால் அவருடைய நன்மையோடு எங்களுடைய நன்மையை ஒப்பிட்டு பார்க்க முடியுமா? நாங்கள் நன்மையிலே பின்தங்கியவர்களாக இருப்போமா இல்லையா? அதனால் தான் அல்லாஹ் தாலா நீதமானவன் அல்லவா? எனவே நன்மையில் அவர்களோடு நாங்களும் சமனாக இருக்க வேண்டும், நன்மையில் நாங்கள் இருவரும் சமனாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் தாலா இப்படியாப்பட்ட மகத்துவமிக்க நாட்களை எங்களுக்கு தந்திருக்கிறான். அவர்களுக்கு லைலத்துல் கத்ர் கிடையாது, ஆனால் நமக்கு லைலத்துல் கத்ர் அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறார். அவர்களுக்கு துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய ஆரம்ப பத்தினுடைய சிறப்பு கிடையாது, எங்களுக்கு அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறார். என்ன காரணம்? இந்த நாட்களை நாங்கள் பயன்படுத்துவோமே இருந்தால் அவர்கள் 950 வருடங்கள் செய்த அந்த நன்மையை விட நாங்கள் இந்த குறுகிய கால வாழ்க்கை வாழுகின்ற நாங்கள் இந்த வாழ்க்கையிலே கிடைக்கப்பெறுகிற அந்த ஓரிரு சிறப்புக்குரிய தினங்களை, சிறப்புக்குரிய நாட்களை நாங்கள் பயன்படுத்துவோமாக இருந்தால் அந்த அவர்கள் செய்த நன்மையை நாங்கள் ஈட்டிக்கொள்ள முடியும், அதற்கு நாங்கள் சமனாக ஆகிக்கொள்ள முடியும். எனவேதான் அல்லாஹு தாலா இப்படியாப்பட்ட சிறப்புக்குரிய நாட்களை, மகத்துவமிக்க நாட்கள், லைலத்துல் கத்ர், இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப 10 என்று சொல்லி சிறப்புக்குரிய நாட்களை, நேரங்களை அல்லாஹு தாலா எமக்கு வழங்கி இருக்கிறான். எனவே அதை ஏன் அல்லாஹு தாலா வழங்கியிருக்கிறான் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம் என்று சொன்னால், அந்த பிரயோசனத்தை நாங்கள் அறிந்து கொண்டோம் என்று சொன்னால் அந்த நாட்களை நாங்கள் சரியாக பயன்படுத்துவோம், வீணடித்து விட மாட்டோம். எனவே எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நாட்களை நாங்கள் சிறப்பாக பயன்படுத்தி, நாங்கள் அந்த நாட்களில் அதிகம் அதிகமான வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு அதிகம் அதிகமான தான தர்மங்கள் செய்து நாங்கள் நன்மையை ஈட்டிக் கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும்.